கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்க சென்னை வந்தடைந்தார் பிரதமர் மோடி. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜேக்கப்பிடம் கேட்டறியலாம். வணக்கம் ஜேக்கப், இது பற்றிய விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
வணக்கம் தனலட்சுமி. அதாவது தமிழ்நாடு இந்தியா பிரதமர் NarendraModi அவர்கள் மூன்று நாள் பயணமாக தமிழ்நாடுக்கு வருகை புரிந்தார். அதாவது பெங்களூரிலிருந்து நாலு மணி அளவில் விமானம் மூலமாக கிளம்பிய பிரதமர் மோடி அவர்கள் தற்பொழுது சென்னை விமான நிலையத்துக்கு வருகை புரிந்துள்ளார். இன்று இன்று சென்னை நேரு விளையாட்டு உள் அரங்கில் நடைபெறும் கேலோ இந்தியா போட்டியினை தொடங்கி வைப்பதற்காக தமிழ்நாடு வந்துள்ள பிரதமர் மோடி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் சென்னை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக ஐ என் எஸ் கடற்படை தளத்திற்கு புறப்பட உள்ளார். அங்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பெருமக்களும் வரவேற்பு அளிக்க உள்ளனர் பிரதமர் NarendraModi அவர்களுக்கு. அதற்கு முன்பாக சென்னை விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் NarendraModi அவர்கள் தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள், தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள், தயாநிதி மாறன் அவர்கள் மற்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாராஜன் ஆகியோர் வந்து வரவேற்பு அளித்துள்ளனர். இது தொடர்ந்து இந்த சென்னை ஐஎன்எஸ் கடையார் ஐஎன்எஸ் கடை தலைவருக்கு ஹெலிகாப்டர் மூலமாக செல்லும் பிரதமர் மோடி மோடி அவர்கள் அதை தொடர்ந்து ஐந்து இருபது மணி அங்கு சென்றடைகிறார். அதனைத் தொடர்ந்து அதிலிருந்து சாலை மார்க்கமாக நேரு விளையாட்டு நேரு விளையாட்டாளர்கள் சென்று அங்கு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்ட பின்பு இரவு ஏழே முக்கால் மணி அளவில் அங்கிருந்து ஏழே முக்கால் மணிக்கு வந்து சென்னை கிண்டியில் உள்ள ராஜ்பவனிற்கு சாலை மார்க்கமாக செல்ல உள்ளார். இதனால் இந்த பகுதியில் வந்து ஐந்து அடுக்கு, அதாவது சென்னை மற்றும் அவர் இந்த மூன்று நாட்கள் பயணமாக திருச்சி, ராமேஸ்வரம் ஆகிய பகுதியில் வந்து மேற்கொள்ள உள்ள இந்த மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார். தமிழ்நாடு முழுவதுமே பிரதமர் மோடி அவர்கள் செல்லக்கூடிய பகுதியிலே ஐந்து அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னையை வந்து இன்றும் நாளையும், அதாவது பிரதமர் அவர்கள் நாளை தான் நாளை இன்று இரவு சென்னை ராஜ்பவனில் வந்து ஓய்வெடுத்த பின்பு நாளை காலை தான் திருச்சிக்கு விமானம் மூலமாக செல்ல உள்ள நிலையில் இந்த இரண்டு நாட்களும் சென்னை விமான நிலையத்திற்கு வந்து ஐந்து அடுக்கு பாதுகாப்பாக போடப்பட்டுள்ளது. மேலும் சென்னை ஐஎன்எஸ் அடையார் பகுதியிலிருந்து நேரு உள் விளையாட்டு அரங்கில் செல்லும் வழியிலும் பொதுமக்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு அந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் காரணமாக காவல்துறை சார்பில் வந்து போக்குவரத்துகள் திசை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வரவேற்பு அளிக்கக்கூடியதான அந்த பகுதியிலும் ஐந்து அடுக்கு பாதுகாப்புகள் தொடர்ந்து கூறப்பட்டுள்ளது. நல்ல செய்தி. தொடர்ந்து இன்று நடைபெறும் கேலோ இந்தியா போட்டியானது சென்னை, திருச்சி, மதுரை, கோவை ஆகிய நான்கு நகரங்களில் நடைபெற உள்ளது. இதை தொடர்ந்து பத்தொன்பதாம் தேதி ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி இந்த போட்டியானது நடைபெற உள்ள நிலையில் இந்த போட்டிக்கான தொடக்க விழாவான சென்னை நேரு உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு சார்பில் மிகவும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் பிரதமர் மோடி அவர்கள் இந்த போட்டியை தொடங்கி வைக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து இங்கு டிடி, அதாவது தூர்தர்ஷன் தமிழ் விஷன், அதாவது தூர்தர்ஷனில் பொதிகை டிடி தமிழை வந்து முப்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் டிடி தமிழ் வந்து புத்தாக்கம் செய்யப்பட்ட தொலைக்காட்சி, அதாவது ஏற்கனவே உள்ள தொலைக்காட்சியை புத்தாக்கம் செய்தால் அதனை வந்து தமிழ்நாடு முதல் பிரதமர் மோடி அவர்கள் வந்து மக்களுக்காக அர்ப்பணிப்பு செய்ய உள்ளார்.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜேக்கப்.